நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸ்ஸாலை கூப்பிட்டார்கள். கூப்பிட்டு கேட்டார்கள், ஹஸ்ஸால் லவ் சதர்தஹு பிரிதாஇக் லகான கைரன் லக், நீங்கள் இந்த தவறை மறைத்திருக்கலாமே, ஏன் இந்த தவறை இப்படியெல்லாம் வெளிப்படுத்தி என்னிடத்தில் வந்து சொல்லுமாறு இவரை நீங்கள் தூண்டினீர்கள், நீங்கள் இதை மறைத்திருக்கலாமே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹஸ்ஸால் என்ற மனிதரிடம் கேட்டார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தஹு வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹ. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, மற்றவர்களின் தவறுகளை குற்றங்களை மன்னிப்பதையும் மறைப்பதையும் மார்க்கம் தூண்டி இருக்கின்றது, வலியுறுத்தி இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது சபைக்கு ஒரு மனிதர் வந்தார். அவரது பெயர் மாஇஸ் இப்னு மாலிக் அல் அஸ்லமி. இவர் வந்து தான் விபச்சாரத்தில் ஜினாவில் ஈடுபட்டதாக சொல்லி தனக்கு ஹத்தை தண்டனையை வழங்குமாறு சொன்னார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இவர் வருவதற்கு முன்னால் ரெண்டு சஹாபாக்களிடத்தில் சென்று தான் செய்த தவறை சொன்னார். முதலாவது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுவிடம் வந்தார். வந்து நான் இப்படிப்பட்ட தவறை செய்துவிட்டேன், இன்னல் ஆஹிர் ஜனா, ஒரு கேவலமான ஒரு மனிதர் இப்படியான மோசமான காரியத்தில் ஈடுபட்டு விட்டார் என்று சொன்னார். தன்னை அவர் சுட்டி காட்டினார். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நீங்கள் இதை என்னை தவிர வேறு யாரிடத்திலாவது இப்படி தவறு செய்தீர்கள் என்று சொன்னீர்களா என்று கேட்டார்கள். அவர் சொன்னார், இல்லை. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களது பாவத்தை மறைத்திருக்கின்றான், அல்லாஹ்வுக்கும் உங்களுக்கும் இடையிலே வைத்துக் கொள்ளுங்கள், தௌபா செய்தால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்று சொன்னார். அவரது மனதை கேட்கவில்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹுவிடத்தில் வந்தார். வந்து தான் செய்த தவறை சொன்னார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சேம் அட்வைஸை அவருக்கு சொன்னார்கள். அது கேட்காமல் அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து தான் செய்த தவறை சொல்லி காட்டினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்தில் பல தடவை கேட்டார்கள், நீங்கள் இப்படிப்பட்ட தவறை செய்தீர்களா என்று கேட்டார்கள். மூன்று தடவை நான்கு தடவை தான் செய்த இந்த தவறை சொல்லி ஏற்றுக்கொண்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர் இவ்வளவு ஏற்றுக்கொண்டதற்கு பின்னாலும் அவரது வீட்டுக்கு செய்தி அனுப்பினார்கள், இவர் உண்மையில் ஆரோக்கியமான சிந்தனை உள்ளவரா அல்லது ஏதாவது பைத்தியம், ஏதாவது குறைபாடுகள் இவருக்கு இருக்கின்றதா என்று கேட்டு அனுப்பினார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, சொல்லப்பட்டது இல்லை, இவர் ஆரோக்கியமான சிந்தனை உடையவர் தான். காரணம், யாருக்கு சுயாதீனமாக சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இல்லையோ அவர் பைத்தியம் அல்லது வேறு கோளாறு சிந்தனையில் இருக்கும் என்றால் அவர் செய்யக்கூடிய குற்றங்கள் எடுபட மாட்டாது, அவருக்கு பாவம் எழுதப்பட மாட்டாது என்று மார்க்கம் மிக தெளிவாக சொல்லி இருக்கின்றது. அதற்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில கேள்விகளை கேட்டுவிட்டு அவரை கல்லடித்து கொள்ளுமாறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அவர் கல்லடித்துக் கொள்வதற்காக வேண்டி சஹாபாக்கள் ஒன்று சேர்ந்தார்கள். கல்லடிக்கின்றார்கள். கல்வீச்சு தாங்க முடியாமல், வலி தாங்காமல் முடியாமல் அவர் ஓடுகின்றார். ஒரு சஹாபி வந்தார், உனைஸ் என்ற ஒரு சஹாபி வந்தார். வந்து ஒட்டகத்தின் எலும்புகளை எடுத்து அவருக்கு அடித்து அவரை அந்த இடத்திலே கொன்று விட்டார். இந்த செய்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொல்லப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர் ஓடிய பொழுது நீங்கள் அவருக்கு கல்லடிப்பதை நிறுத்தி இருக்கலாமே, அந்த சந்தர்ப்பத்தில் அவர் தௌபா செய்து அந்த தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டிருக்கலாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இவர் இந்த தவறை செய்துவிட்டு இந்த தவறை நபியிடத்தில் வந்து சொல்லுமாறு சொன்னவர் ஒரு சஹாபி. அவரது பெயர் ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கின்றது ஹஸ்ஸால் என்ற சஹாபி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸ்ஸாலை கூப்பிட்டார்கள். கூப்பிட்டு கேட்டார்கள், ஹஸ்ஸால் லவ் சதர்தஹு பிரிதாஇக் லகான கைரன் லக், நீங்கள் இந்த தவறை மறைத்திருக்கலாமே, ஏன் இந்த தவறை இப்படியெல்லாம் வெளிப்படுத்தி என்னிடத்தில் வந்து சொல்லுமாறு இவரை நீங்கள் தூண்டினீர்கள், நீங்கள் இதை மறைத்திருக்கலாமே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹஸ்ஸால் என்ற மனிதரிடம் கேட்டார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு மனிதன் பாவம் செய்திருந்தால் அந்த பாவம் அவனுக்கும் அல்லாஹுக்கும் இடையில் இருந்திருந்தால் அவர் யாரிடத்திலும் சொல்லாமல் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்டு தௌபா செய்தால் நிச்சயம் அல்லாஹ் பாவங்களை மன்னிக்க தயாராக இருக்கின்றார். எப்பொழுது மனிதன் தவறு செய்துவிட்டு தௌபா செய்கின்றான், இஸ்திக்ஃபார் செய்கின்றான் என்று அல்லாஹ் எதிர்பார்த்து கொண்டே இருக்கின்றான். நாம் செய்த ஒரு தவறை, ஒரு பாவத்தை அல்லாஹ்வை தவிர வேறு யாரிடத்திலும் சொல்லி அதற்குரிய தீர்வை பெற்றுக்கொள்ள முடியாது. யாரிடத்திலும் சொல்லி தீர்வை பெற்றுக்கொள்ள முடியாது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒருவரது பாவம் எமக்கு தெரிந்து விட்டால் அந்த பாவத்தை மறைக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லி இருக்கின்றது. ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கின்றது, மன் சதர முஸ்லிமன், ஒரு முஸ்லிமின் தவறை யார் மறைப்பாரோ அல்லாஹு தாலா உலகத்திலும் மறுமையிலும் அவரது குறைகளை மறைப்பார். ஒரு முஸ்லிமுடைய தவறை மறைக்காமல் யார் கேவலப்படுத்துவாரோ வீட்டில் நடுவில் இருந்தாலும் அல்லாஹ் அவரை கேவலப்படுத்துவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி காட்டினார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒருவர் தவறு செய்கின்றார் என்றால் அந்த தவறை நாம் மறைக்க வேண்டும். ஆனால் சில சந்தர்ப்பங்களை தவிர அந்த தவறு அவருடன் இல்லாமல் அதன் பாதிப்பு சமூகத்துக்கு ஏற்படும் என்று தெரிந்திருக்கும் என்றால் அந்த சந்தர்ப்பத்திலே அந்த தவறை நாம் மறைக்காமல் உரிய முறையிலே அதை தடுப்பதற்கு, அதை வெளிப்படுத்துவதற்கு முயற்சிக்க வேண்டும். ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கின்றது, முழு உம்மத்து மன்னிக்கப்படுவார்கள் பாவத்தை செய்துவிட்டு பகிரங்கமாக பேசக்கூடியவர்களை தவிர.
ஒருவர் தவறு செய்கின்றார், விபச்சாரம் செய்கின்றார், விபச்சாரம் செய்துவிட்டு தான் செய்த விபச்சாரத்தை நியாயப்படுத்துகின்றார், பகிரங்கப்படுத்துகின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ரெண்டு பேர் ஒரு இடத்தில் தவறு செய்து விட்டார்கள், பாவத்தில் ஈடுபடுகின்றார்கள் என்றால் அதை நாம் மறைக்க வேண்டும். அதை மூன்றாவது ஆளுக்கு நாம் லைவ் பண்ணி இதை வெளிப்படுத்துவதை மார்க்கம் தடுத்திருக்கின்றது. ஆனால் இதன் மூலமாக பாதிப்பு சமூகத்துக்கு இருக்கும் என்றால் அதை செய்வதன் மூலமாக மற்றவர்கள் வெளிப்படையாக செய்கின்றார், இதை பார்த்து மற்றவர்களும் இந்த பாவத்தை செய்வார்கள் என்று இருக்கும் என்றால் அந்த தவறை நியாயமான முறையிலே அதை நாம் வெளிப்படுத்தி உரிய முறையிலே அதற்கு பொறுப்பானவர்களிடத்தில் சென்று அதை நாம் தடுக்க வேண்டும். இதே போன்று நாட்டுடைய பாதுகாப்புக்கு பிரச்சனை ஒருவரின் மூலமாக ஏற்படுகின்றது, ஒரு சிலர் செய்யக்கூடிய பாவங்கள் மூலமாக ஏற்படுகின்றது. இதுக்கு முன்னால் சில வாலிபர்கள் செய்த சில மோசமான செயல்கள், இப்படியான மோசமான செயல்கள் மூலமாக சமூகத்துக்கு பாதிப்பு ஏற்படும் என்று தெரிந்திருந்தால் இதை நாம் மறைக்கக்கூடாது. அதை உரிய இடத்தில் சொல்லி அந்த தவறை நாம் திருத்துவதற்கு முயற்சிக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லி காட்டியிருக்கின்றது. எனவே தவறுகளை மறைக்க வேண்டிய இடத்திலே மறைப்போம், உரிய முறையிலே சுட்டி காட்டுவோம். அதன் மூலமாக தவறுகள் திருத்தப்பட்டு மனிதர்கள் அல்லாஹுக்கு நெருக்கமானவர்களாக மாறுவார்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவனது நல்லடியார்களுடைய கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.